தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
டான்ஸரை கூப்பிட்டா டான்ஸ் ஆட வைக்கணும், ஒரு பாடகரை கூப்பிட்டா பாட்டு பாட வைக்கணும். அதே மாதிரி சாருடைய பாடல்கள் ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு இன்னைக்கு கேட்டாலும் வந்து வேற லெவலில் வைபா இருக்கும்.
ஆமா.
அந்த ஒவ்வொரு பூக்களும் பாட்டை கேட்டுட்டு சார் அப்படியே அழுத்துனா ஹைதராபாத்துக்கே போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ மோட்டிவேஷன் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இப்போ என்னன்னா சார், உங்ககிட்ட சில கவிதைகள்லாம் கேட்க போகிறோம். ஏன்னா இது வந்து
சார் அதான் சார், ஒரே வார்த்தையில பொண்ணை கரெக்ட் பண்ணும் சார். ஒரே வார்த்தை என்ன சார் சொல்லலாம் ஆக்சுவலா?
போயிட்டு வான்னு சொல்லலாம், ஏப்பா நீ வேற.
ஏன்னா
அந்த மாதிரி கவிதைகள்லாம் வந்து சொல்றதுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த மாதிரி கவிதைகள் வந்து சொல்றதுக்கு வந்து சாரால தான் முடியும். எப்பயுமே வந்து நிறைய காதல், திருமணம் இதுக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க. உங்க கூட நடிச்சவங்களை பத்தி நீங்க ஏதாவது கவிதை சொல்லணும் சார். ஃபார் எக்ஸாம்பிள் ராஷி கண்ணா மேடம்க்கு ஏதாவது ஒரு கவிதைனா என்ன கவிதை சொல்லுவீங்க
இல்ல, ராஷி கண்ணாவே ஒரு கவிதை தான், அவங்களுக்கு ஒரு கவிதை தேவையில்லை.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
பட் இருந்தாலும் திடீர்னு கேட்டதால அவங்க என்ன சாதாரண பொண்ணா, உலகத்தில் இருக்கிற பூக்கள் எல்லாம் கைகோர்த்து ஒன்னா இந்த கல்லூரிக்குள்ள வந்தா அதான் ராஷி கண்ணா.
ஆஹா ஆஹா
ஓகே ஓகே, நன்றி.
சார்? ஹீரோயினுக்கு சொல்லிட்டு ஹீரோக்கு சொல்லணும் எப்படி? எங்க அண்ணனுக்கு சொல்லுங்க சார். எப்பா ஜீவா அண்ணனுக்கு சொல்ல சொல்லலாமாப்பா? எவ்வளவு பசங்க இருக்கோம் பாருங்க.
ஜீவா சார்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே அவருடைய புன்னகை தான். ஸோ அதை வச்சு ஏதாவது சொல்லலாம். அவருடைய புன்னகை எப்போதுமே இருக்கும் ரோஜா பூவா, அந்த பூவுக்கு பெயர் வைத்தால் அதுதான் ஜீவா.
ஆஹா ஆஹா.
நன்றி, போதும் கவிதை போதும்.
ஸோ இல்லை கடைசியா ஒன்னே ஒன்று சார். ஆக்சுவலா எல்லாத்தையும் பத்தியும் சொல்லிட்டோம். இவ்வளவு கரும்பு பானைலாம் இருக்கு, பொங்கல் வரப்போகுது. நீங்க சொன்னீங்கன்னா அதை கட் பண்ணி 28 செகண்ட் WhatsApp ஸ்டேட்டஸா வச்சுப்போம். பொங்கலுக்கு ஏதாவது ஒரு கவிதை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலே சிறந்த கவிதை தான். நம்பிக்கையே அடுப்பு, முயற்சியே நெருப்பு, வைத்து பாருங்கள் சரித்திரமே பேசும் உங்களுக்கு சர்க்கரை பொங்கல். நன்றி.
நான் சொன்னோன்னே கீழே ஒரு பையன் சொல்றான் சார், போகி பொங்கல், தை பொங்கல், மாட்டு பொங்கல், கடைசி வரைக்கும் நான் கன்ஃபார்ம் சிங்கிள் அப்படின்ற ஒரு பையன்.